அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தில் பிரசித்தி பெற்ற தாணுமாலயன் சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் மார்கழி திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவையொட்டி தேரோட்டத்தை துவக்கி வைக்க வந்த அமைச்சர் சேகர் பாபுவுக்கு எதிராக பக்தர்கள் கோஷம் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. என்ன நடந்தது என்று விஸ்வ இந்து பரிஷத் நிர்வாகி நாஞ்சில் ராஜாவிடம் கேட்டபோது அவர் கூறியதாவது: சுசீந்திரம் தேரோட்டம் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. குமரி மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து தரப்பு சமுதாய மக்களும் ஒன்றாகச் சேர்ந்து தேர் வடம் பிடித்து இழுக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். குமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சுசீந்திரம் தேரோட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வந்து விடுவார்கள். இன்றும் அதே போல சுசீந்திரத்தில் தேரோட்டம் துவக்க விழாவில் அமைச்சர் பெருமக்கள், அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, அமைச்சர் மனோ தங்கராஜ், பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் மற்றும் பல அரசியல் பிரமுகர்கள், இந்து இயக்க தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். குமரி மாவட்டத்தை பொறுத்தவரை தேரோட்டம் நடைபெறும் பொழுது இந்து இயக்கத்தைச் சேர்ந்தவர்களும் இளைஞர்களும் சேர்ந்து தேர் வடம் பிடித்து இழுப்பது வழக்கம். அப்படி தேர் இழுக்கும் சமயத்தில் எல்லோரும் ஒன்றாக ஒரே குரலில் கோஷத்துடன் பாரத் மாதா கி ஜெய், ஓம் காளி ஜெய் காளி என கோஷங்களை எழுப்புவது வழக்கம். அதே போல இந்த வருடமும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் அறங்காவல்துறை அமைச்சர் சேகர் பாபு சரியான நேரத்திற்கு வராமல் தாமதமாக வந்தார். இதனால் பக்தர்கள் கோபத்தில் இருந்தார்கள். அப்போது அமைச்சர் சேகர் பாபு தாமதமாக அங்கு வந்தார். இருப்பினும் பக்தர்கள் வழக்கம் போல பாரத் மாதா கி ஜே, ஓம் காளி ஜெய் காளி என்று கோஷங்கள் எழுப்பினார்கள். அப்போது அமைச்சர் சேகர் பாபு ஓம் காளி ஜெய் காளி என்றெல்லாம் சொல்லக்கூடாது, பக்தி கோஷங்கள் போட வேண்டும் என்று சொன்னார். உடனடியாக அங்கிருந்த பக்தர்கள் கூட்டம் திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, தாணுமாலய சுவாமிக்கு ஜெய் என்று கோஷம் எழுப்பினார்கள். திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா என்று சொன்னவுடன் மிகவும் கடுப்பான அமைச்சர் சேகர் பாபு தகாத வார்த்தைகளால் பக்தர்களை பார்த்து நீங்கள் எல்லாம் சோறுதான் தின்கிறீர்களா என்று அருவருக்கத்தக்க வகையில் திட்டத் தொடங்கினார். உடனடியாக பொதுமக்களும் பக்தர்களும் எதிர்குரல் கொடுத்தார்கள். இந்து மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாத சேகர் பாபுவே கோயிலை விட்டு வெளியே போ என்று கோஷம் போட்டு விரட்டி அடித்தார்கள். உடனடியாக அங்கிருந்த காவல்துறையினர் அமைச்சரையும் அவருடன் வந்திருந்த கட்சிக்காரர்களையும் பாதுகாப்பாக அங்கிருந்து அழைத்துச் சென்றார்கள். ஒன்று உண்மை மட்டும் புலப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஹிந்து எழுச்சி குமரி மாவட்டத்தில் எப்படி ஏற்பட்டதோ அதே போன்ற ஒரு எழுச்சி மீண்டும் உருவாகிக் கொண்டிருக்கிறது என்று புலப்படுகிறது. குமரி மாவட்ட இந்துக்கள் இப்போது விழித்துக் கொண்டார்கள். இதுவே உண்மை. பாரத் மாதா கி ஜே என்று நாஞ்சில் ராஜா தெரிவித்துள்ளார்.